கரூர் துயர நிகழ்வில் முழு உண்மையையும் வெளிக்கொண்டு வர தமிழக அரசு துணை நிற்கும் என முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டவட்டம். உணவளிக்கும் விவசாயிகளை பாதுகாக்க துப்பற்ற திமுகவுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என anbumani ramadoss உறுதி. தேனி, திண்டுக்கல், தருமபுரி உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. KRB அணையிலிருந்து அதிகளவில் தண்ணீர் திறந்து விட்டுள்ளதால் தென்பெண்ணை கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. புரட்டாசி சனிக்கிழமையொட்டி தமிழகத்தில் பெருமாள் கோவில்களில் நடைபெற்ற பூசையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. மதுரை மீனாட்சியம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவை பிப்ரவரி மாதம் நடத்த ஏற்பாடுகள் நடைபெறுவதாக அமைச்சர் சேகர்பாபு தகவல். தேனி மாவட்டம் சுருளி அருவி வனப்பகுதியில் நடைபெற்ற பறவை காணல் நிகழ்ச்சி பல வகையான பறவைகளைக் கண்டு மாணவர்கள் வியப்பு. அரசு கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகளை வைக்க இடமில்லாததால் திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் பாதிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடியில் தனியாக வசித்து வந்த பெண் காவல் உதவி ஆய்வாளர் லட்சுமி பிரியா மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான முதல் 5 நாள் போட்டியில் இன்னிங்ஸ் மற்றும் 140 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி.